வெல்கம் டு தாஸ் ஆட்டோ கன்சல்டிங் ஹாய் கேர்ள்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்னெல்லாம் இருக்கீங்களா இன்றைக்கு ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி விலையில கிடைக்குங்க தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இவ்வளோ கம்மியாக வாங்க முடியாது அந்த அளவுக்கு விலை குறைவாகவே கிடைக்குங்க அந்த வண்டி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அது பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை டச் பண்ணி அவளுக்கு கொடுத்துக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா அம்பாஸ்டர் ஹெச்எம் இசுஸ் இன்ஜின் டீசல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க இந்த வண்டிக்கு இப்ப ரெண்டு ஓனர்ல இருக்குங்க இதுக்கப்புறம் வாங்குறவங்க மூணாவது ஓனருங்க இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி ரெண்டு பதினொன்று எழுவத்தொம்போது தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க இந்த வண்டியோடய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க அதுவும் புதுஸ் புது டயர் எடுத்து போட்டிருக்காங்க இந்த வண்டியில் இப்போ அறுபது பர்சன்டேஜில் இருக்குதுங்க இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் வரைக்குமே கரண்டில் இருக்குதுங்க இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு இந்த வண்டிக்கு விலைக்கு வாங்குறவங்க தாங்க இன்சூரன்ஸ் போட்டுக்கணும் இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்குங்க இந்த வண்டிக்கு இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே நூறு பர்சன்டேஜில் இருக்கதாக சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட சிறப்பம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியிலே ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க இந்த வண்டியில் சாதா ஸ்டியரிங் தாங்க இருக்குது இந்த வண்டியில் ஆடியோ சிஸ்டம் இருக்குதுங்க இந்த வண்டியில் இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜில் இருக்குதுங்க இந்த வண்டியில் பிரேக் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கதான் சொல்லிருக்காங்க இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் தரதான் சொல்லிருக்காங்க இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்தில் எப்படி வந்ததோ அதே மாதிரி தாங்க இப்போ இந்த வண்டி இருக்குது இந்த வண்டியில் இது வரைக்கும் எந்த ஆல்டருமே பண்ணது கிடையாதுங்க இந்த வண்டி ஒரிஜினாலிட்டியும் கம்பெனி பெயிண்டையும் அப்படியே இருக்குதுங்க இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் வண்டிங்க ஆனால் இப்போ இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் மாதிரி தாங்க இருக்கும் அந்தளவுக்கு இந்த வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க வண்டியில் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லைங்க எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க இந்த வண்டி இப்போ வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க நேரில் போய் பார்த்தாலும் இருக்கும் இந்த வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த வண்டிக்கு லோன் முடிந்து பேப்பர் கையில் தாங்க இருக்குது ஆனாலும் உங்களுக்கு இந்த வண்டி அதிகம் கிலோமீட்டர் ஓடாத வண்டிங்கிறதுனால கம்மியாக உங்களுக்கு தரதா சொல்லியிருக்காங்க இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் இது ஃபைனல் விலையும் கிடையாதுங்க வந்தால் கண்டிப்பாக கண்டிப்பா அனுசரிச்சு சொல்லிருக்காங்க மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டா அந்த வண்டியோட ஓனர் ஃபோன் நம்பரை நான் வீடியோல கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அவர் தெளிவா சொல்லுவாரு இப்போ இந்த வண்டி கரெக்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் ஐயன்பேட்டை ஏரியால தாங்க இருக்கு இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் போயிட்டு நல்லா ஓட்டி பார்த்து தரவா செக் பண்ணிட்டு பிறகு பேசி எடுத்துக்கலாங்க அப்படியே எங்களோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள் கண்டினியூவா பாருங்கள் தேங்க்யூ ஃபார் த வாட்சிங்